ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் ஒரு மனசை நெகிழ வச்ச கதையை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணல இந்த வீடியோ. பூட்டிய கிரில்லுக்கு அப்பால் ஒரு பெரியவர் கசங்கிய சாதாரண வேஷ்டி சட்டை, முகத்தில் கருப்பு வெள்ளையுமாக மண்டிய ரோமக்காடு, நீண்ட பயணத்தால் களைத்த முகம் என கையில் நகைக்கடை விளம்பரத்துடன் இருந்த ரெக்ஸின் பையுடன் நின்றிருந்தார். அவர் கையில் இருந்த சீட்டை பார்த்தார். ஆனந்த், நம்பர் எட்டு, யோகானந்தம் நகர். ஆமாம், இதுதான். நான் தான் ஆனந்த். நீங்கள் என்ன வேணும்? அவர் வறண்ட உதடுகளை நாவால் ஈரப்படுத்தி கொண்டார். நான் உங்கள் அப்பாவோட நண்பன், காரைக்கால்லேருந்து வரேன். உங்கள் அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். பெரியவர் ரெக்ஸின் ஜிப்பை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்து நீட்டினார். வாங்கி பார்த்த ஆனந்த், அப்பாவா என்று வினவியபடி கடிதத்தை படித்தான். அதில், அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசீர்வாதம். கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என் நண்பன். ரொம்ப கஷ்ட ஜீவனம். இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்து விட்டான். விபத்துக்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ ஓரளவாவது உதவியாக இருக்கும். விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை, விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு போன்ற சகல விவரங்களையும் சேகரித்து அவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம். சென்னை அவருக்கு புதிது. நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது. செய்வாய் என்று நம்புகிறேன். மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள். பொங்கலுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வந்துவிடு. உன் அப்பா பரமேஸ்வரன் என்று எழுதப்பட்டிருந்தது. அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றார் ராமசாமி. ஒரு வினாடி யோசித்தவன் சட்டென சாவி எடுத்து வந்து கேட்டை திறந்தான். சார் வாங்க சார், உட்காருங்க என்றவன் டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான். தயங்கியபடியே உள்ளே வந்த ராமசாமி தண்ணீரை வாங்கி பருகினார். சாப்பிட்டீங்களா? இல்லை, வழியில் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன். பஸ்ஸு லேட்டு. காலையில் காரைக்காலில் கிளம்புனா சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலான்னு உங்கள் அப்பா சொன்னார். ஆனால் பஸ்ஸு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதான் அகாலத்தில் வந்து உங்களை தொந்தரவு பண்ணுறேன். அதனால் என்ன, பரவாயில்ல. ஃப்ரிட்ஜை திறந்தா பார்த்தான் ஆனந்த். தோசை மாவு இருந்தது. நான்கு தோசை சுட்டு மிளகாய் பொடி, எண்ணெய், தண்ணீர் கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தான். சாப்பிடுங்க, இதோ வந்துடுறேன் என்றவன் வாசல் பக்கம் மொபைலுடன் போனான். திரும்பி வந்தபோது சாப்பிட்டு முடித்து கை நிறைய பேப்பர்களுடன் காத்திருந்தார் ராமசாமி. சொல்லுங்க, என்ன நடந்தது என்று அவர் எதிரில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான். பையனின் போட்டோ இருந்தது. இருபத்தி ரெண்டு வயதில் அழகாக பவிசாக இருந்தான் பையன். ஆனந்துக்கு கண்கள் கலங்கின. முகத்தை துடைத்து கொண்டார் ராமசாமி. இவனுக்கு முன்னாலே பிறந்த நாலஞ்சு பேரும் சின்ன வயசுலேயே போய் சேர்ந்துட்டாங்க. இவன் தான் தங்கினான். மகேஷ்னு பேர். கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். பொறுப்பான பிள்ளை. ஸ்காலர்ஷிப்லேயே பிஇ முடித்தான். வேலை கிடச்சிட்டா நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துடுன்னு வாய்க்கு வாய் சொல்லுவான். வேலையும் கிடச்சிது. என்னையும் என் மனைவியும் நிற்க வச்சு நமஸ்காரம் செஞ்சுட்டு மெட்ராஸ் கிளம்பினான். பஸ் ஸ்டாண்ட் போக ரோடு கிராஸ் செய்கிறப்போ வேகமாக வந்த ட்ராவல் வேன் மோதி ஸ்பாட்லேயே மேல் துண்டால் முகத்தை மூடி குலுங்கினார் ராமசாமி. பேசாமல் அவரையே பார்த்தான் ஆனந்த். அவராகவே தொடர்ந்தார்.
அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்ட ஈடு தர ஒத்துக்கிட்டார். முதல்ல அதை வாங்கவே மனசு ஒத்துக்கல. பிள்ளையை பறி கொடுத்துட்டு அந்த பணத்தில் சாப்பிட்றதான்னு வெறுப்பாக இருந்தது. உங்கள் அப்பா தான் எனக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார். எனக்கு நிரந்தரமாக ஒரு வேலையும் கிடையாது. என் மனைவி ஏற்கனவே நோயாளி. பிள்ளை போன துக்கத்திலே படுத்த படுக்கை ஆயிட்டான். எங்களை பகவான் அழைச்சிக்கிற வரை சாப்பிட்டு தொலைக்கணுமே. அதனால கடைசியாக நஷ்ட ஈடு வாங்கிக்க சம்மதிச்சேன். உங்கள் அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு இங்கே அனுப்பி வச்சார். என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வான்னு லெட்டர் கொடுத்தார். செய்கிறேன், கண்டிப்பாக உதவி செய்கிறேன் என்று எழுந்தவன் அவர் படுக்க பாயும் தலையணையும் கொடுத்தான். மறுநாள் காலை காஃபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்து குளித்து விட்டு வந்தான். அவரும் குளித்து விட்டு வர இருவருமாக பைக்கில் கிளம்பினர். இங்கே நுங்கம்பாக்கம்னு இருக்காமே, அங்கே தான் ஹெட் ஆஃபீஸில் இருக்காம். நுங்கம்பாக்கம் பக்கம்தான், நான் கூட வந்து செஞ்சு தரேன். வழியில் ஹோட்டலில் டிஃபனை முடித்து ட்ராவல் ஆஃபீஸ் வந்தனர். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து செக்கு கைக்கு வர மத்தியானம் ஆகிவிட்டது. ரொம்ப நன்றிப்பா, எனக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். நான் இப்படியே ஊருக்கு கிளம்பிடுறேன். இப்போ பஸ் பிடிச்சா ராத்திரிக்குள்ளே காரைக்கால் போயிடலாம். என் மனைவி தனியாக இருக்கா, துணைக்கு யாரும் ஆள் இல்லை. நானே பஸ் ஏற்றி விட்டுறேன் வாங்க என்றவன் ஹோட்டலுக்கு அழைத்து போய் அவர் மறுத்தும் கேளாமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான். கோயம்பேடு வரை பைக்கில் அழைத்து சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றிவிட்டான். டிக்கெட் வாங்க என்று ஐநூறு ரூபாய் பிடிவாதமாக அவர் சட்டை பையில் திணித்தான். ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தான். ஊர் போய் சேர எத்தனை நேரம் ஆகுமோ தெரியாது, வழியிலே சாப்பிட்டுடுங்க என்று டிஃபன் பொட்டலம் தண்ணீர் பாட்டில் அடங்கிய பையை அவரிடம் கொடுத்தான். அவர் மனம் நெகிழ்ந்தார். என்னாலே உனக்கு ரொம்ப சிரமப்பா, லீவ் வேற போட்டுட்டு எனக்காக அலைஞ்சிருக்க. ஊருக்கு போனது முத வேலையாக உங்கள் அப்பாவை பார்த்து நன்றி சொல்லணும். ராமசாமி உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டே போக அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த். சார், ஒரு விஷயம், நீங்கள் தேடி வந்த ஆனந்த் நான் இல்லை. ராமசாமி திடுக்கிட்டார். என்னப்பா சொல்கிற? ஆமாம், நீங்கள் அட்ரஸ் தப்பாக வந்துட்டீங்க. நான் இருக்கிறது யோகானந்தம் நகர் எக்ஸ்டென்ஷன், நீங்கள் மெயின் யோகானந்தம் நகர் போயிருக்கணும். அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ராமசாமிக்கு குப்பன்னு வைத்தது. அடடா, தப்பு செஞ்சுட்டேனே, ரொம்ப ரொம்ப சாரிப்பா. நீ நான் வந்த உடனே சொல்லியிருக்கலாமேப்பா, அனாவசியமாக எதுக்கு எனக்காக மெனக்கட்டு. அவரை தடுத்தான் ஆனந்த். நீங்கள் வந்தது ராத்திரி பத்தரை மணிக்கு. மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கே இந்த அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்கள் மெட்ராஸுக்கு புதுசு வேறு. அதுலேயும் நீங்கள் வந்த காரியத்தை பற்றி தெரிஞ்சதில் எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக போயிடுது.
அதனால்தான் உங்களை சாப்பிட சொல்லிச்சுட்டு லெட்டரில் இருந்த நம்பருக்கு கால் போட்டு பேசினேன். நீங்கள் அட்ரஸ் மாறி வந்த விஷயம் கேட்டு உங்கள் நண்பர், அதான் அந்த ஆனந்தோட அப்பா ரொம்ப வருத்தப்பட்டுட்டார். அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கி பேசிட்டு பொழுது விடிஞ்சதும் ஒரு ஆட்டோவில் உங்களை அனுப்பி வைக்கலாம் தான் இருந்தேன். ஆனால் மொபைல் ஃபோனில் பேசினது ஆனந்தோட மனைவி. அவர் ஆஃபீஸ் விஷயமா டெல்லி போயிட்டாராம். வர ஒரு வாரம் ஆகுமாம். அப்போ தான் முடிவு செஞ்சேன், நேரடியாக நானே உங்களுக்கு உதவி செஞ்சிடலான்னு. என்ன எந்த ஆனந்தனா என்ன சார், நஷ்ட ஈடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவியாக இருந்தேனே, அந்த நிம்மதி என் மனசில் நிறைஞ்சிருக்கு, அது போதும் சார். டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற எழுந்தான் ஆனந்த். அவன் கைகளை பற்றி கண்ணில் ஒற்றி கொண்டார் ராமசாமி. அவன் உள்ளங்கை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது. நல்லா இருப்பா, நல்லா இரு, வேற என்ன நான் சொல்றது? பதினஞ்சு வருடங்களுக்கு முன் செத்துப்போன தன் அப்பாவை நினைத்து கொண்டான். அப்பா, நீங்கள் இப்போ உயிரோடு இருந்து இது மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்பியிருந்தாலும் நான் கண்டிப்பாக உதவி செஞ்சிருப்பேன். என் வளர்ச்சியை பார்க்காம போயிட்டீங்களே. யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையாக இருந்து அவர் நண்பருக்கு உதவி செஞ்சிருக்கேன் அப்பா, உங்களுக்கு திருப்தி தானே? இந்த கனத்த மனசுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த்.